வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். மக்களவையில் வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. வேலைவாய்ப்பின்மை பிரச்சனையை தீர்க்க மத்திய அரசு பதினைந்து முக்கிய திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் எழுபத்தி ஏழு சதவிகித ஊரக குடியிருப்புகளுக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய ஜல் சக்தி அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்தார். மாமதுரை திருவிழாவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா இன்று ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. மத்திய சிறுபான்மையின நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு இதனை தாக்கல் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வக்ஃப் வாரிய சட்டத்திற்கு மாற்றாக இந்த திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மாநில வக்ஃப் வாரிய செயல்பாடுகள், அதிகாரம், பதிவு, வக்ஃப் வாரிய சொத்துக்கள் தொடர்பான மாற்றங்களுக்கு இந்த திருத்த மசோதா வகை செய்கிறது. இந்நிலையில் இது தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இந்த மசோதாவை சமாஜ்வாடி கட்சி எதிர்க்கும் என்று அக்கட்சி உறுப்பினர் திரு ராஜீவ்குமார் ராய் தெரிவித்துள்ளார். இதனிடையே சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களின் சொத்துக்களை வக்ஃப் வாரியம் எடுத்துக்கொள்வதாக பெறப்படும் புகாரை அடுத்து அவர்களுக்கு நீதி கிடைக்கவே இந்த சட்ட திருத்தம் கொண்டுவரப்படுவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. வேலைவாய்ப்பை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் பதினைந்து முக்கிய திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்துவதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், இதனால் வேலைவாய்ப்பின்மை ஆறு சதவிகிதத்திலிருந்து மூன்று புள்ளி இரண்டு சதவிகிதமாக குறைந்துள்ளது என்றார். பிரதமரின் ரோஸ்கர் யோஜனா திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே இருபத்தோரு லட்சம் பேருக்கு கடந்த எட்டு ஆண்டுகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் பதினெட்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அனுமதிக்கப்பட்டு நாற்பத்தி ஒன்பது கோடி பேர் பயனடைந்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் எழுபத்தி ஏழு சதவிகித ஊரக குடியிருப்புகளுக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய ஜல்சக்தி அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். மக்களவையில் துணை கேள்விகளுக்கு இன்று பதிலளித்த அவர், இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஐந்து ஆண்டுகளில் பதினைந்து கோடி வீடுகள் பயனடைந்திருப்பதாக கூறினார். தூய்மையான பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்படுவதால் நோய்கள் தடுக்கப்பட்டு எட்டு லட்சம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தின் தகுதி நீக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சிகள் இன்று வெளிநடப்பு செய்தன. அவை இன்று கூடியதும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இப்பிரச்சனையை எழுப்ப முயன்ற போது அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தன. எதிர்க்கட்சிகளின் இந்த செயலுக்கு அவைத்தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் எதிர்ப்பு தெரிவித்தார். இவ்விவகாரம் குறித்து பேசிய அவைத்தலைவர், குடியரசுத் தலைவர், பிரதமர், தாம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் வினேஷின் தகுதி நீக்கம் குறித்து மிகவும் வேதனைப்படும் தருணத்தில் இவ்விஷயத்தை அரசியலாக்குவது அவருக்கு செய்யும் அவமரியாதையாகும் என்று குறிப்பிட்டார். வினேஷ் போகத் பதக்கத்தை வென்றதாகவே கருதப்பட்டு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று ஹரியானா அரசு தெரிவித்ததை அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சிகளின் செயலுக்கு மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டாவும் கண்டனம் தெரிவித்தார். வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கின் விலை ஏற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்து இன்று வெளிநடப்பு செய்தனர். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கான சட்டப்பூர்வமான உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரின. சிவசேனா, திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள், காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் இது தொடர்பான ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மாவட்டத்தை வரும் சனிக்கிழமை பார்வையிடுகிறார். வான்வழியாக பிரதமர் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய உள்ளார். பிரதமரின் வருகையொட்டி சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான உயர்நிலை கூட்டம் கண்ணூர் மற்றும் வயநாட்டில் இன்று நடைபெற்றது. இதனிடையே வயநாட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட பெய்லி பாலத்தை வலுப்படுத்தும் பணியில் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மீட்பு பணிகளை மேற்கொண்ட ராணுவ படையினர் வயநாடு ஆட்சியரகத்தில் இன்று அன்புடன் வழி அனுப்பி வைக்கப்பட்டனர். ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான ரிப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் எதுவும் இல்லை என்று வங்கி ஆளுநர் திரு சக்தி காந்ததாஸ் அறிவித்துள்ளார். மும்பையில் இன்று இரு மாத நிதிக் கொள்கையை வெளியிட்டு பேசிய அவர், ரிப்போ வட்டி விகிதம் தொடர்ந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக நீடிக்கும் என்று குறிப்பிட்டார். தேசப்பற்றை ஊக்குவிக்கும் வகையில் ஹர்கர் திரங்கா இல்லந்தோறும் தேசிய கொடியை ஏற்றுவோம் இயக்கம் நாளை தொடங்கப்படுகிறது. மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் புதுதில்லியில் இன்று மாலை இந்த இயக்கத்தை துவக்கி வைக்கிறார். எழுபத்து ஐந்தாவது விடுதலை தின நிறைவை ஒட்டி தொடங்கப்பட்ட சுதந்திர அமுத பெருவிழாவின் ஒரு பகுதியாக இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இயக்கத்தின் கீழ் வரும் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை குடிமக்கள் தங்கள் இல்லங்களில் தேசிய கொடியை ஏற்ற கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் எண்பத்தி இரண்டாவது ஆண்டு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு எதிராக தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இதே நாளில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மதுரையின் மரபு பண்பாட்டு கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையில் மாமதுரை திருவிழாவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி மூலம் சென்னையிலிருந்து இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இதுபோன்ற விழாக்கள் கூட்டுறவு எண்ணத்தையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற உணர்வையும் உருவாக்கும் என்று குறிப்பிட்டார். நாட்டின் பழமையான நகரங்களில் ஒன்றான மதுரையின் பல்வேறு வரலாற்று சிறப்புகளை முதலமைச்சர் பட்டியலிட்டார். வரும் பதினோராம் தேதி வரை நடைபெறும் இவ்விழாவை இந்திய தொழில் கூட்டமைப்பினர் மற்றும் இளையோர் அமைப்பினர் முன்னெடுத்துச் செல்வதை அவர் பாராட்டியுள்ளார்.
திருமலை நாயக்கரும் ராணி மங்கம்மாளும் ஆண்ட பூமி இது. புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிற கோயில் நகரம் இது. அண்ணல் காந்தி அவர்கள் தன்னை அரையாடை மனிதரா மாத்திக்கிட்ட இடமும் இந்த மதுரை தான். மாமதுரை போற்று விழா இன்று தொடங்கி பதினோராம் தேதி வரை இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. மதுரை நகரத்தோட மரபையும் பண்பாட்டையும் கொண்டாடும் பெருவிழாவா, பொழுதுபோக்கு விழாவா இல்லாம பண்பாட்டு திருவிழாவா இதை நீங்க நடத்திட்டு வர்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது. தமிழ் மொழி, தமிழ் இனம் என்ற பெருமையும் பெருமிதமும் உள்ளவர்களா எதிர்கால தலைமுறை வளரணும்.
புவி கண்காணிப்பிற்கான இ ஓ எஸ் பூஜ்ஜியம் எட்டு செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து வரும் பதினைந்தாம் தேதி விண்ணில் செலுத்தப்படுகிறது. சுதந்திர தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அன்றைய தினம் காலை மணி ஒன்பது பதினேழுக்கு சிறிய ரக S S L V D மூன்று ராக்கெட் மூலம் இது விண்ணில் ஏவப்படுகிறது. தமிழகம் முழுவதும் எழுபத்து ஓரு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்டு வருவதாக மாநில தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் இன்று இதனை தெரிவித்த அவர், தொழிற்பயிற்சி பயிலும் அனைத்து மாணாக்கருக்கும் வேலைவாய்ப்பு வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். விழுப்புரம் மண்டலத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் முன்னூற்று எழுபத்தோரு புதிய பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு க பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் இருபத்தைந்து புதிய பேருந்துகள் போக்குவரத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், போக்குவரத்து தொழிலாளர்கள் பொதுமக்களின் நலனை முன்னிறுத்தி பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கோவை மாவட்டம் சூலூரில் கூட்டு விமான போர் படை பயிற்சிக்காக வந்துள்ள ஜெர்மன் விமானப்படையினர் மேட்டுப்பாளையத்திலிருந்து வெல்லிங்டன் ராணுவ முகாமிற்கு சென்றுள்ளனர். தரங் சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராணுவ கூட்டு போர் பயிற்சியின் ஒரு பகுதியாக வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி முகாமில் இப்படையினர் பல்வேறு போர் பயிற்சிகளில் பங்கேற்கின்றனர். கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை வேதாரண்யத்தைச் சேர்ந்த ஐந்து மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். படகிலிருந்த வலைகள் மற்றும் மீன்கள் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாகை மாவட்டம் ஆற்காட்டுத்துறை பகுதியிலிருந்து ஐந்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் படகினை வழிமறித்து பயங்கர தாக்குதல் நடத்தினார்கள். இதில் மீனவர்கள் பலத்த காயமடைந்தனர். தொடர்ந்து படகில் மீன்பிடிப்பதற்காக வைத்திருந்த வலைகள், ஜிபிஎஸ் கருவி, செல்போன், டார்ச் லைட், பிடித்து வைத்திருந்த மீன்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் கொள்ளையடித்து தப்பி சென்றனர். காயமடைந்த மீனவர்கள் சிகிச்சைக்காக வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை காரணமாக கோவை மாவட்டம் ஆழியாறு அணை நிரம்பியதை அடுத்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரம் கனஅடியாக இன்று குறைந்துள்ளதை அடுத்து காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கம் மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. குளிப்பதற்கான தடை நீடிப்பதாக தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி தெரிவித்துள்ளார். இதனிடையே நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் மாணாக்கர் சேர்க்கை தொடர்பான தவறான தகவல்களை நம்ப வேண்டாம் என்று தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா இன்று ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. ஈட்டி எறிதல் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா இன்று களமிறங்குகிறார். மகளிர் நூறு மீட்டர் தடை தாண்டுதல் போட்டியில் இந்தியாவின் ஜோதி யாரஜி இன்று விளையாடுகிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவையில் வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. வேலைவாய்ப்பின்மை பிரச்சினையை தீர்க்க மத்திய அரசு பதினைந்து முக்கிய திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் எழுபத்தி ஏழு சதவிகித ஊரக குடியிருப்புகளுக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய ஜல் சக்தி அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்தார். மாமதுரை திருவிழாவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா இன்று ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.